வணக்கம் நண்பர்களே. விவசாயி திரைப்படத்தில் நமது மக்கள் திலகம் கூலிங் கிளாஸ் அணிந்து வரும் அழகோ அழகுதான். மக்கள் திலகத்திற்கு எந்த உடை அணிந்தாலும் மிகவும் பொருத்தமாக இருக்கும். இந்த உடையில் கூட அவர் மிகவும் அழகாக நடந்து வருவதை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். நான் ஏன் பிறந்தேன் திரைப்படத்தில் டிக்கெட் பரிசோதகரிடம் தமது அழகான பாணியில் டிக்கெட்டை கொடுக்கும் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்.
Ticket please.
Thank you sir.
மாட்டுக்கார வேலன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் மேலே இருந்து குதித்து ஸ்டைலாக திரும்பும் காட்சி. நன்றி, வணக்கம்.